Taste Daily. Taste the Daily.
Meenakshi Faculty of Arts and Science for Women, KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
பெத்த தாய்க்கே இந்த நிலைமை என்றால் முழுச்சி திரவம். அதில் என்ன வாசகம் போட்டிருந்தாங்க? இனமே எழு, உரிமை பேரு.
உரிமையை பேரு, உரிமை பேர்.
இனம்னா எது? நான் ராமதாஸ் ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? உங்களை நான் அளவுக்கு அதிகமாக வசைப்பாடி இருக்கிறேன். ஆனால் இப்போ தான் உங்களுடைய தன்மை என்னங்கிறது எனக்கு புரியுது. உங்களையே இயக்கியவர் யார் என்பது இப்போ உலகறியே நீங்கள் சொல்லிட்டீங்க. 108 மாவட்ட செயலாளர்கள் நான் அழைப்பு கொடுத்தேன். வெறும் 8 மாவட்ட செயலாளர்கள் தான் வந்தாங்க. நான் அன்னைக்கே செத்துட்டேன் அப்படின்னு நினச்சி தான் போய் CV சண்முகமும் எடப்பாடியார் வரப்போகிறாங்க, அதுக்கு தான் இவ்வளோ பெரிய தடாலடி நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் நினச்சேன். கடைசியை பார்த்தா அங்கே பாரத் மாதா கி ஜெய் அப்படின்ட்டு ஒரு 100 பேர் வர்றான். 32 வயசில் கொண்டு போய் அவர் அமைச்சராக்கின பெருமை இந்த ராமதாஸுக்கு உண்டு. என்ன சொல்கிறாருன்னா, நான் ஏன் கொண்டு வந்தேன்னு நான் நினைக்கிறேன். அன்புமணியை 32 வயசில் அமைச்சராக்கின அவசரம் இருக்குல்ல, அதைத்தான் இப்போ அனுபவிச்சுட்டு அவர் சொல்கிறார். சத்தியத்தை நான் மீறினேன் அப்படிங்கிறார். என்னடா சத்தியம்னு திரும்பி பார்த்தா எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு நான் சொல்லிடுறேன். அன்புமணி வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராயிருவார். GK மணி கையில் பாட்டாளி மக்கள் கட்சி. தன் மகனுக்கு பதவி இல்லாமல் இப்படி போயிடுச்சுங்கிற ஒரு பாதிப்பு இருக்குது. ரெண்டாவது பாதிப்பு என்ன, கட்சியை இப்படி காணாமல் பண்ணுறாங்களே அப்பனும் மகனும் சேர்ந்து அப்படிங்கிற ஒரு பாதிப்பு இருக்குது.
அப்ப இது ஒரு நாடகமாக இருக்கும்.
நாடகமாக கூட இருக்கலாம். இப்போ ராமதாஸ் என்ன செய்யலாம், நீ போகிற வழி போய்க்கியா, ஓகே கட்சி தலைமை என்ன இருக்கா, நான் பாமக வழி நடத்திக்கிறேன், ஆனால் பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி முடிஞ்சிச்சா முடியலைங்கிறத Anbumani
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். முகில் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். சார், கடந்த வீடியோவில் நம்ம வந்து காடுவெட்டி குருவை பற்றி ஒரு தலைப்பில் நம்ம ஒரு பெரிய வாதமே வச்சுருந்தோம். அந்த வகையில் வந்து காடுவெட்டி குரு வந்து ஒரு மன உளைச்சல்ல இருந்து தான் மரணம் அடைஞ்சார்னு நீங்கள் ஒரு கருத்தை சொன்னீங்க. அதே போல ராமதாஸே தன் மகனால் தான் காடுவெட்டி குரு அழிந்தே போனான்ங்கிறத அவரே வந்து ஒரு இதை வாதமாகவே சொல்லிட்டார். அவர் எப்படி பார்க்குறீங்க? இப்போ உண்மைகள் வெளியே வந்த மாதிரி தோணுது, இன்னும் பல உண்மைகள் வளருமாங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. குடும்பத்தினர் வந்து காடுவெட்டி குரு வந்து மரணம் அடைஞ்சு தற்கொலை இது கொலை தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அவங்க சொல்றாங்க. இப்போ இவர் வாயிலிருந்தே வந்து நமக்கு ஒரு விஷயம் வந்து கிடைச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க இது?
என் அப்பன் குருதுக்குள்ளே இல்லைன்னு சொல்லுவாங்க கிராமத்தில், அதை இப்போ மாற்றுங்க இன்னமே. என் மகன் குருதுக்குள்ளே இல்லை, ஏன்னா ராமதாஸ் அதை மாற்றிட்டார். நீங்கள் சொன்னீங்க காடுவெட்டிய குரு அவர்கள் மன உளைச்சலால் மரணமடைந்ததாக நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம் சொல்லி.
நூற்றுக்கணக்கான அழைப்புகள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நம்ம சொந்தங்கள், அந்த நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? என்னென்ன கேவலமான அசிங்கமான வார்த்தைகள் இருக்கிறதோ அவ்வளவு வார்த்தைகளையும் போட்டு பேசுகிறாங்க. அப்போ அரசியல் புரிதல் இல்லை. அவர்கள் அரசியல் பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லை.
உங்களை மிரட்டுறாங்களா ஃபோன் பண்ணி?
மிரட்டுறாங்க.
ஆ
இன்னைக்கு காலையிலோட ஒரு 3-4 ஃபோன் வந்தது. நம்ம இதுக்கெல்லாம் அச்சப்பட்டதில்லை. ஏன்னா நான் வளர்ந்தது எங்கன்னு அவங்களுக்கும் நல்லா தெரியும். ஒரு செய்தி, இப்போ ராமதாஸ் வந்து இன்னைக்கு மூட்டையை அவுத்து விட்டார்.
ஆ
முடிச்ச அவுக்கலை, மூட்டையே அவுத்து விட்டுருக்கிறாரு.
வாக்கு மூலமே கொடுத்த மாதிரி இருக்குது.
அவ்வளவு அவுத்து விட்டுருக்கிறாருன்னு சொன்னால் பாவம் அந்த மனுஷன்.
ம் ம்
ஏன்னா அவர் பேசும்போது எனக்கு ஒரு புரிதல் இருக்குது. நான் ராமதாஸ் ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? உங்களை நான் அளவுக்கு அதிகமாக வசைப்பாடி இருக்கிறேன். ஆனால் இப்போ தான் உங்களுடைய தன்மை என்னங்கிறது எனக்கு புரியுது. ஆனால் உங்களையே இயக்கியவர் யார் என்பது இப்போ உலகறியே நீங்கள் சொல்லிட்டீங்க. அன்புமணி வந்து கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ளே கடை வெளியில் வந்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு பெத்த தாய்க்கே பாட்டில் தூக்கி விட்டு வீசி அடிச்சிருக்கிறார். அது நல்ல வேளைக்கு அந்த அம்மா சரஸ்வதி அம்மா அப்படிங்கிறதுனால சோபத்தில் போய் அடித்து தெரிச்சு கீழே விழுந்துருக்கு. பாட்டில் முகத்தில் அடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? பெத்த தாய்க்கே இந்த நிலைமை என்றால் அவர்களை விமர்சனம் செய்கிற நாம் எமக்கு எவ்வளவு கடுஞ்சொற்கள் வரும் என்பதை நாம் இன்றைக்கு யோசித்து பார்க்க வேண்டிய இடத்தில் நின்றுக்கணும். இன்னைக்கு ராமதாஸ் வந்து இவ்வளவு பெரிய மூட்டையை அவுக்குறாருன்னு சொன்னால் அப்போ எவ்வளவு மனக்காயத்தோடு அவர் அந்த வீட்டுக்குள்ள, தைலாபுரம் வீட்டுக்குள்ள அவர் சொல்கிறாரு, நான் ஏன் தெரியுமா நீச்சல் அடிச்சதை வெளியிட்டேன்.
ரொம்ப ரொம்ப பொறுத்திருந்து வெளியே சொன்ன மாதிரி தான் தோணுது.
அவர் சொல்கிறாரு, அழுதுட்டார், 2 சொட்டு கண்ணீர் விடுகிற அளவிற்கு அவர் வந்து மன பிராந்தியில் இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு, நான் ஏன் நீச்சல் குளத்தில் போய் நீந்தினேன்னு சொன்னால், நான் எனக்கு தெம்பு இருக்குது, நான் வந்து வலிமையானவன் அப்படிங்கிறதுக்காக நான் நீந்தலை, எனக்கும் சக்தி இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரல, நானும் இன்னும் உசுரோட தான் இருக்கிறேன்னு காட்டுறதுக்காக நீந்தினேன்னு சொல்கிற ஒரு மனிதன் எவ்வளோ பெரிய வலியை கொடுத்துருக்கு அந்த மனிதனுக்கு அப்படிங்கிறத நம்மளை புரிஞ்சுக்க முடியுது.
ஏன்னா கண் கலங்கிட்டார் அந்த பேட்டிகள்லயே.
சரி, 108 மாவட்ட செயலாளர்கள் நான் அழைப்பு கொடுத்தேன், வெறும் 8 மாவட்ட செயலாளர்கள் தான் வந்தாங்க. நான் அன்னைக்கே செத்துட்டேன் அப்படின்னு நினச்சி தான் போய் தண்ணியில் மிதந்தேங்கிறார். அப்போ இது எவ்வளோ பெரிய காயத்தை இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாசன் நம்ம சொல்லக்கூடாதுல்ல, அன்புமணினே சொல்லலாம், மருத்துவர்னு சொல்லணுமா?
அன்புமணின்னு சொல்லலாம், அது உங்களோட விருப்பம்.
சரி, பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த அன்புமணி வந்து இப்போ வந்து, ஆமாம், அப்புறம் வேற என்ன சொல்ல, நான் சொல்லலை, ராமதாஸ் ஐயா தானே சொல்கிறார், நான் எவ்வளவோ வந்து எடப்பாடிக்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி நான் கடிதம் எழுதுகிறேன்.
என்ன பிஜேபிங்கிறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி சார். ஆ
வந்து இவன் என்ன பண்ணிட்டான்னா, என்னதான் பேசுனாங்க தெரியல, எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. விடிஞ்சு பார்த்தா வீட்டில் ஏடா கூடமாக பயங்கரமான தடாபுடல் விருந்தெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் பார்த்தேன், சரி இது CV சண்முகமும் எடப்பாடியார் வரப்போகிறாங்க, அதுக்கு தான் இவ்வளோ பெரிய தடாலடி நடந்துக்கிட்டு இருக்கும் இருக்குன்னு நான் நினச்சேன். கடைசியை பார்த்தா அங்கே பாரத் மாதா கி ஜெய் அப்படின்ட்டு ஒரு 100 பேர் வர்றான். என்னடா வேற மாதிரி சத்தம் வருதுன்னு வெளியில் வந்து பார்க்குறேன். அவன் யாருப்பா அந்த பையன், அந்த பையன் பேர் என்னப்பா அப்படின்னு பக்கத்தில் கேட்குறாரு. பக்கத்துலேருந்து ஒரு நபர் எடுத்து சொல்கிறார், அண்ணாமலை. ஆ ஆ அண்ணாமலைப்பா அப்படிங்கிறார். அப்போ எந்த அளவுக்கு ஒரு மகத்தான அந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவரை இல்லை, அது என்னன்னா அவர் அந்த அளவுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சுல்ல.
அண்ணாமலைனா யாருன்னே கூட ராமதாஸ் ஐயாவுக்கு தெரியல போல. வயசாயிடுச்சு, அதை தான் சொல்றேன் பாவம்.
எனக்கே இப்போ இந்த வயசில் வந்து புத்தி மாறுதுன்னு சொன்னால் அப்புறம் அவருக்கு மாறாதா சொல்லுங்கள்? யோசிச்சு பாருங்க. நம்மளே சில விடயங்களை மறந்துடுறோம்ல, அப்புறம் நினைவுபடுத்தினா தானே நம்மளுக்கு. இப்போ ஏழுமலையை பற்றி அவர் சொல்லும்போது யாருப்பா நம்ம மொத முதன்னு ஒருத்தரை மத்திய அமைச்சராகணுமே அப்படின்னு தான் கேட்குறாரு. பக்கத்துலேருந்து யாரோ எடுத்துக்கணும், ஐயா தலித்து எழுமலை, தலித்து எழுமலை, தலித்து எழுமலை அப்படிங்கிறார். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வருவோம்.
ஆ
அந்த இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி வந்து
என்ன உறுப்பினர் கார்டு வாங்கின மாதிரி சொல்றீங்களாண்ணா நீங்க?
இல்லை கொடுத்துருவாங்க, விரைவில் கொடுத்துருவாங்க. ஏன்னா எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு நான் சொல்லிடுறேன். அன்புமணி வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராகிடுவார்.
தமிழ்நாட்டு மாநில தலைவர்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ஜௌமியா அன்புமணிக்கு ஒரு கவர்னர் பதவி, இந்த அது என்ன சொல்லுவாங்க, சின்ன மாநிலமாக இருக்கும்ல, பாண்டிச்சேரி, ஏனாம், இந்த மாதிரி மாநிலங்களுக்கு கவர்னரை போடுவாங்கல்ல, அந்த பட்டியலில் சௌமியாவை சேர்த்துருவாங்க. இந்த உடன்பாடெல்லாம் இன்னுமே ஏற்படுத்துவாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி என்னன்னு நீங்கள் கேட்பீங்கல்ல என்னைய. பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா இருக்கிறவர் ஐயா கையில் இருக்கும். ஐயா வண்டி இன்னும் ஒரு 6-7 வருஷம் ஒன்றா நீண்ட காலம் இருக்கட்டும். அவருடைய வண்டி இப்போவே கொஞ்சம் பழுதாகி தான் நிற்கிது, அங்காங்கே நின்றுக்கிறதுக்கு வயசாயிடுச்சு. அவர் நீண்ட காலம் இந்த மக்களுக்காக வாழணுங்கிறத நம்ம வந்து எல்லாம் வல்ல இயற்கையை நம்ம வேண்டுவோம். இருந்தாலும் எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னா, ஜிகே மணி கையில் பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக போகும். அதற்கு பிறகு அவருடைய பையன் இன்றைக்கு மாநில இளைஞரணி தலைவராக இருந்து 2 மாதம் பொறுத்திருந்து 2 மாதத்திற்கு அப்புறம் ராஜினாமா கடிதம் கொடுத்து விட்டு வெளியில் வந்த லைக்கா நிறுவனத்தினுடைய செயலாளர், அதான் என்னுடைய தோழர் தான், என்னுடைய நண்பர் தான், தமிழ்குமரன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மாறிடுவார். இது நடக்குதா இல்லைன்னு பாருங்க.
அப்படியா?
கௌரவ தலைவராக உறுதியாக நடக்கும்.
உறுதியா நடக்கும். ஆ
ஏன்னா இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொன்னாங்க.
ஆனா ஜி.கே. மணி வந்து நிறைய இந்த கட்சிக்காக உழைச்சிருக்காரு.
இல்லை, அவரை பாராட்டணும். என்ன ஒரு விஷயம்னா,
இப்போ கூட சேர்த்து வைக்கணும் தான் முயற்சி பண்ணாரு அவர்.
தமிழ்குமரனை வந்து பதவியை போடுறாங்க. பதவியை போடும்போதே அன்புமணி ராமதாஸ்கிட்ட போய் கேட்டிருக்கிறாரு, எப்படி நீ கொடுக்கலாம் அவனுக்கெல்லாம், அவன்லாம் யார் அவன்?
அன்புமணி பேசியிருந்தா கூட பரவாயில்ல, மருமக பேசிட்டாங்கிறது தான் இவர் ஆதங்கமாக சொல்றாரு.
அது அது இன்னொன்று சொல்கிறாரு, பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருக்க வேண்டும், அப்போ தான் நம்ம வெற்றி பெற முடியும்னு சொல்லி இடதுகால சௌமியாவும் வலதுகால அன்புமணியும் தொங்கிக்கிட்டு அழுதுகிட்டே சொல்லியிருக்கிறாங்க.
சார் அவ்வளோ கெட்டவரா சார் அன்புமணி? மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு, 108 ஆம்புலன்ஸ் ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு.
இல்லை நான் என்ன இல்லை இன்னும் பொய் சொல்லாதீங்க, நீங்களும் பொய் சொல்லாதீங்க.
அப்படி எப்படி ஒரு அப்பாவே சொல்றப்ப அதை எப்படி ஏத்துக்கிறதுங்கிற ஒரு கேள்வி வருது வேற.
இல்லைங்க ஏங்க நீங்கள் பொய் சொல்லாதீங்க.
அப்ப அவர் திறமையான அமைச்சரா இல்லையாங்கிற ஒரு கேள்வி வருது, ஊழல்வாதி அமைச்சராங்கிற கேள்வி வருது இல்ல?
108 கொண்டுட்டு வந்தது ராசசேகர ரெட்டி, காங்கிரஸினுடைய தலைவராக இருந்த அவர் தான் வந்து ஆந்திராவில் கொண்டு வந்தார். அன்னைக்கு ஒருங்கிணைந்த ஆந்திராவில் அந்த
இல்ல இப்ப ஐயா சொல்றதை பார்த்தா அந்த தகவல் தெரியும். இப்ப ஐயா சொல்றதை பார்த்தா அன்புமணி வந்து இவ்வளோ ஒரு மோசமான ஆளாங்கிற மாதிரி இருக்கு.
இப்போ இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் தான் சொன்னீங்க. ஆமாங்க, அன்றைக்கி கொள்ளையடித்த பணம், கொள்ளையடித்த தங்க கட்டியில் 1000 கிலோவுக்கு மேலே எடுத்திருக்காங்க. கொள்ளையடித்த பணத்துக்கு வந்து பாட்டியாலா நீதிமன்றத்துக்கு அவர் போகணும். அப்புறம் பாட்டியாலா நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அது என்ன வழக்கு? கையை பிடிச்சி இழுத்த வழக்காக இருக்குது, கொள்ளையடித்த வழக்கு தானே இருக்குது. அப்போ அதுக்கு நீ போய் தானே ஆகணும். அப்புறம் எப்படி நேர்மையான அமைச்சராக இருக்க முடியும்? எப்படி தூய்மையான அமைச்சராக இருக்க முடியும்? 32 வயசில் கொண்டு போய் அவர் அமைச்சராக்கின பெருமை இந்த ராமதாஸுக்கு உண்டு. இப்போ என்ன சொல்கிறாரு?
அவர் அழுதுட்டாரு.
இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் ஏன் கொண்டு வந்தேன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கடையில் ஜி.கே. மணி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, தலித்து எழில்மலையை போட்ட போது என்னத்துங்க பறையெல்லாம் கொண்டுட்டு வந்து நம்ம உட்கார வச்சுக்கிட்டு ஜி.கே.
யாரு அவர் சொல்றாரா?
மணி அவர் சொல்கிறாரு, அவன் ஒழுங்காக வேலை செய்யலை, ஒன்றும் பண்ணலாம், அவன்லாம் ஒரு ஆளுன்னா அவனை கொண்டாந்து வச்சுட்டு போதான் முத முதல்ல மத்திய அமைச்சர் பதவின்னு சொல்லி நீங்கள் ஆட்டுக்கு வாங்கி கொடுத்து கேவலமாக இருக்குது அப்படின்னு இந்த ஜி.கே. மணி தான் சொன்னதின் அடிப்படையில் மாற்று கட்சியை கொடுக்காம அவர் சொல்கிறார், சத்தியத்தை நான் மீறினேன் அப்படிங்கிறார். என்னடா சத்தியம்னு திரும்பி பார்த்தா, என் குடும்பத்தில் யாரும் எந்த பதவியும் இதுவும் அடைய மாட்டாங்கன்னு பலனும் அடைய மாட்டாங்கன்னு சொன்னார். அந்த சத்தியத்தை நான் மீறிவிட்டேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன? இவங்கெல்லாம் யார்? ஜி.கே. மணி, ஏ.கே. மூர்த்தி, பொன்னுசாமி, இருக்கிற இந்த மற்றவங்க தோழர் பாலர்லாம் சேர்ந்துக்கிட்டு இவரை வந்து கன்வின்ஸ் பண்ணி அன்புமணியை 32 வயசில் அமைச்சராக்கின அவசரம் இருக்குல்ல, அதைத்தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறதா அவர் சொல்கிறார். நான் சொல்லலை, Ramadoss சொல்கிறார்.
Ramadoss சொல்றாரு.
அப்போ நான் ஏன் இந்த பதவியை கொடுத்தோன்னு இப்போ நான் சொல்கிறேன். இந்த மேங்கோ தம்பிகளுக்கு, மேங்கோ தானே, அதுவும் இல்லையா? அதுவும் இல்லை. அதைத்தான் அவரும் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்தால் ஒரு 3 நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கிடச்சிருக்கும் நம்மளுக்கு, அதிமுகவுக்கு ஒரு 6-7 பதவி கிடச்சிருக்கும், நாம் வந்து இந்த தேர்தல் அங்கீகாரத்தை தக்க வச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மேங்கோ போயிடுச்சு, மாங்காய் போயிடுச்சு. இப்போ மேங்கோ மணின்னு சொல்ல முடியாது, மேங்கோ ராமதாஸ்ன்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அப்போ இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால், வீட்டுக்குள்ளே இக்கடை, வெளியில் வந்தேன்னா வேற மாதிரி ஆயிரும். இன்னொன்று சொல்லியிருக்கிறார் அன்புமணி, 2 பொய் சொன்னார் அன்புமணி. அதை வந்து நான் சொல்லலை, அவர் தான் சொல்கிறார். 108 மாவட்ட செயலாளர்கள் இருந்தாங்க, 8 மாவட்ட செயலாளர்கள் தான் நான் அழைச்சி கலந்துக்கிட்டாங்க. ஆனால் நான் அன்னைக்கு என்ன சொன்னேன்னு சொன்னால், வந்து எல்லாம் வேலை செஞ்ச களைப்பில் வராமல் இருந்தாங்கன்னு இவரும் ஒரு பொய்யை சொல்கிறார். யார்? ராமதாஸே. அன்புமணி 2 பொய் சொல்லியிருக்கிறான்னு சொல்லிவிட்டு இவரும் ஒரு பொய்யை சொல்கிறார். அந்த பொய் தான் இது. எது? மாநாடு நடத்திட்டு களைப்பாக இருந்ததுனால 100 மாவட்ட செயலாளர்கள் வரல அப்படின்னு அன்னைக்கு சொன்னார். இன்னைக்கு என்ன சொல்றாரு? 100 மாவட்ட செயலாளர்களை போன் போட்டு,
வெளிப்படையா நம்ம தெரிவிக்க வேணான்ட்டு அன்னைக்கு அதை மறைச்சிருக்கலாம். அரசியல் அல்லவா அது.
அப்போ அது பொய் தானே, அதை ஊடகங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு,
இப்ப தெளிவுபடுத்துறப்ப அது பொய் தான்.
அது பொய் தானே. அப்போ அவரும் ஒரு பொய் சொல்லியிருக்கிறார் தானே நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ என்ன சொல்றாரு? 100 மாவட்ட செயலாளருக்கும் இந்த அன்புமணி போனை போட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டான், நான் அன்னைக்கே செத்து போயிட்டேன், 100 மாவட்ட செயலாளர் என்னால் உருவாக்கப்பட்டவங்க, நான் அதனால தான் மாநாட்டிலே
இப்பயுமே பாக்குறப்ப இது ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனையா தானே இருக்கு தவிர கட்சிக்கான பிரச்சனை, வன்னியர்களுக்கான ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமான்னு பார்த்தா எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு சார்.
இப்போ பொதுநலத்தில் இருக்கிறவங்க
மறுபடியும் அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்பங்கிட்ட அவமானப்பட்டா என்ன குறைன்னு கேட்கிறாரு.
ம்
அப்போ உங்க வீட்டு பிரச்சனை நீங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கணும், ஊடகத்துக்கு ஏன் வந்துச்சுங்கிற ஒரு கேள்வி வருது.
அதைத்தான் நானும் சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
இப்ப இந்த வன்னியர்களுக்கு என்னடா செய்ய போறீங்கன்னு அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்ப இந்த மாதிரி கேள்விகள் வருதுன்னு சமூக வலைத்தளங்களையும் வைரல் ஆகுது.
சமூக ஊடக பேரவை கூட்டம்னு ஒன்று, 6 பேரை அடியாள வச்சு அன்புமணியை நான் அடிக்க போகிறோம்னு ரெண்டாவது பொய் அவுத்து விட்டுருக்கிறாராம். நான் சொல்லலை. இப்போ நம்ம ஆமாம், இப்போ எக்ஸ் மேங்கோஸ் பையங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை வந்து வசைப்பாடுவானுங்க.
எல்லாமே ஐயா சொல்றாரு,
அப்பா உங்கள் ஐயா தான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறார், நான் சொல்லலை. நான் சொன்னது ஏற்கனவே இருந்ததுக்கு எனக்கு வசப்பாடுனீங்க, என்னை திட்டுனீங்க, அசிங்க அசிங்கமாக பேசுனீங்க. இப்போ உங்கள் ஐயாவை நீங்கள் என்ன கேட்க போறீங்கன்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன நியாயமா இல்லையா? இப்போ நம்ம சொன்னதானே நடந்திருக்கு. இப்போ அடுத்து இந்த ரெண்டாவது பொய்யை சொல்லி 6 பேரை கொண்டா தடியாட்களை வைத்து என்னை தாக்குவதற்கு வந்து என் அப்பனே ரெடி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பொய்யை அவுத்து விட்டதாக ஐயா ராமதாஸ் சொல்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது அடுத்து பாருங்க, இதை அந்த கட்சியில் வந்து மாவட்ட பொருளாளர்னு ஒரு அம்மா இருக்குது தெரியுமா? திண்டுக்கல் திலகபாமான அதுக்கு பேர். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? நாரவாய். இது இப்போ என்ன சொல்லுதுன்னா, ஐயாவுக்கு எதிராக ஏற்கனவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அது ஒரு பூதாகரமான பிரச்சனை வந்து அது அப்புறம் சால்வு ஒன்றா இருந்து ஜி.கே. மணி. நான் முதவே சொன்னேன், இந்த ஜி.கே. மணியை ஒரு விதத்தில் பாராட்டலாம். என்னென்னு கேட்குறீங்களா? மகன் வந்து இங்கேருந்து பொதுக்குழுவுக்கு பாண்டிச்சேரிக்கு போகிறார், குடும்பத்தோடு போகிறார். குடும்பத்தோடு போய் தங்கியிருந்து பொதுக்குழுவுக்கு வருகிற போது தான் அன்புமணி அவன் கலந்துக்கினா நான் கலந்துக்க மாட்டேன்னு வம்பு பண்ணுறாரு.
தமிழ்குமரன் வர்றது பிடிக்கல.
பிடிக்கல. அப்போ வந்து ராமதாஸ் என்ன சொல்கிறாருன்னா, பொறுத்துக்குவோம்ப்பா, ஏன்ப்பா அப்படி நீ இதை பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு உடன்படலை மகன் அன்புமணி. தமிழ்குமரன்ட்ட கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு, 2 மாதம் பொறுத்துரு, நம்ம பார்த்துக்குவோம்.
யாரு? அன்புமணி, ராமதாஸ்.
ராமதாஸ் சொல்லியிருக்கிறார். இப்போ என்ன ராமதாஸ் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா, அப்பா இங்கே வா, அவன் ஒரு பெரிய திரைப்பட நிறுவனத்தில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கான், விளம்பரங்களுக்கு நம்மளுக்கு பஞ்சம் இருக்காது, கட்சியை தூக்கி கொண்டே ஒரு இடத்துல நிறுத்துவான் தமிழ்குமரன், கொஞ்சம் வந்து அவனை உள்ளே வச்சு நம்ம வந்து கட்சியை வளர்க்குற வேலையை செய்யணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. இதை அனுமதிக்காத அன்புமணி மிகப்பெரிய தடைக்கல்லா போட்ட உடனே ராமதாஸ் தமிழ்குமரன்ட்ட பேசுகிறாரு, 2 மாதம் பொறுத்துரு நான் பார்த்துக்கிறேன்னு. 2 மாதம் கழிச்சு அவர் என்ன செய்கிறாரு, அவரே சொல்கிறாரு, அந்த அவர் மனசு எவ்வளவு நோகடிக்கப்பட்டிருக்கும், அந்த குடும்பம் எவ்வளவு மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கும், இவ்வளவு அவமானப்படுத்தினா எப்படி அப்படின்னு சொல்லி தமிழ்குமரனுக்கு ராமதாஸ் வந்து மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுக்குறாரு. இப்போ கடைசி என்னன்னா, 2 மாதம் கழிச்சு அவரே ஐயாவே போய் ஒரு கடிதத்தை எழுதி அவன்கிட்ட கொண்டே கொடுத்துட்டு போ, நம்ம பார்த்துக்கலாம் பின்னாடி அப்படின்னு சொன்ன பிறகும் தமிழ்குமரன் ராஜினாமா கடிதத்தை 2 மாதத்தில் கொடுத்துட்டு வெளியில் வந்துடுறாரு. இன்னைக்கு தமிழ்குமரன் என்ன, சினிமாவும் தமிழ்குமரனும் அப்படிமா இருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த முகுந்தனையும் அப்படி தாப்பாவன் பண்ணுனா. முகுந்தன் யாரு? தன்னுடைய 2வது மகனுடைய
ஆனா இப்ப முகுந்தன் வந்து இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டு அன்புமணி தான் சரியான தலைமைன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு.
பேச்சுவார்த்தை நடந்திருக்கும். அன்புமணி யாரு? முகுந்தனுக்கு தாய் மாமன். யார் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பா? நீங்கள் இப்போ நான் ராஜினாமா இன்னைக்கு பண்ணியிருக்கிறார்ல,
அப்ப முகுந்தனும் ராமதாஸுக்கு எதிராக களமிறங்கிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
அப்படின்லாம் சொல்ல முடியாது. உள்ள ஆள் பிடிக்கிற வேலைக்காகவே சில பேர் அப்படி காய் நகர்த்துவாங்க. நீங்கள் இது வந்து எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, அப்பனும் மகனும் நடிக்கிற நாடகமாக கூட இருக்கலாம்.
எலெக்ஷன். ஆமாம், நம்ம இதை பற்றி விமர்சனம் பேசுகிறோம். அவர் பேசுனதெல்லாம் நம்ம விமர்சனம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி பிஜேபிக்கு தலைவர் இல்லை, நீங்கள் இணைய போறாருன்னு சொல்றீங்க. ஒருவேளை பிஜேபியும் வச்சுக்கிட்டு பாமக வச்சுக்கிட்டு கூட ஒரு அரசியல் பண்ணலாம், பெரிய அரசியல்.
பண்ணலாம்ல, ஏன் பண்ணக்கூடாது? இங்கே வா அன்புமணி வந்து நீ பாஜக மாநில தலைவராக உன்னை ஆக்கிறோம்னு சொன்னால் உடனே அவர் அங்கே போயிடுவார்.
இடஒதுக்கீட்டுலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது ஒரு நாடகமாக இருக்கும்.
நாடகமாக கூட இருக்கலாம். இப்போ ராமதாஸ் என்ன செய்யலாம், நீ போகிற வழி போயிட்டியா, ஓகே கட்சி தலைமை என்ன இருக்கா, நான் பாமக வழி நடத்திக்கிறேன், ஆனால் பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறேன். இது எப்படி இருக்குது? இதுங்க நல்லா தானே இருக்குது. ஆக அப்பனும் மகனும் அடிக்கிற நாடகத்தில் 1000ல் 1 இது ஒன்று. இவங்க ஆயிரம் ஆயிரம் நாடகம் நடிப்பாங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை. ஆனால் அல்லோலகப்படுறது யாருன்னு சொன்னால் அந்த சமூகத்தின் மக்கள். நீங்கள் இப்போ ஒரு மாநாடு கூட்டினாங்க எங்கே மாமல்லபுரத்துக்கும் பக்கத்தில், முழுச்சித்திரவும், அதில் என்ன வாசகம் போட்டிருந்தாங்க?
முழு சித்திரையில் இணைவு மாநாடு,
இனமே எழு உரிமை பெறு.
உரிமையை பேரு, உரிமையை பேரு,
இனம்னா எது? நீங்கள் பதில் சொல்லுங்கப்பா. இனம்னா எது? இனத்திற்கு மொழி இருக்கணும், கலாச்சாரம் இருக்கணும், பண்பாடு இருக்கணும், இனத்துக்குன்னு ஒரு ஒரு ஆற்றாமை இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு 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 இனமாக இருக்க முடியும். தனி இனத்திற்கென்று ஒரு தனி நிலப்பகுதி இருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் எப்படி வந்து இனமே எழு? நீங்கள் எந்த இனத்தை சொல்கிறீங்க?
ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் சொல்றாரு அவரு.
தமிழினத்தை சொன்னால் மகிழ்ச்சி. இனமே எழு உரிமை பெறு. ஆனால் நீங்கள் அங்கே என்ன வன்னியர் முழு சித்திரை மாநாடு நடத்துறீங்க.
மாநாடு
இனமே எழுன்னா அப்புறம் வன்னியர்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்? சம்மந்தமே இல்லை. நீங்கள் யாரை ஏமாத்துறீங்க? அதுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? உறவே எழு உரிமை பெறுன்னு சொன்னால் கூட நம்ம
இல்லை, அதுக்குமே விமர்சனம்லாம் வந்துச்சு அந்த மாநாடுக்கும். ஒரு பட்டிமன்றம் மாதிரி நடந்துச்சுங்கிற மாதிரி அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சொல்லி அதுவும் ஒரு விமர்சனம் வந்துச்சு.
இப்போ வர அதானே நடக்குது.
இப்போ வரைக்கும் அதான் நடக்குது. இப்போ நம்ம பேச வேண்டியது என்னன்னா, வன்னியர்களுக்கு இதுல எந்த வித மாற்றமும் அடைய போறது இல்லைங்கிறது தானே ஒரு கேள்வி வரும்.
இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் சொன்னால் கோவிச்சுக்க மாட்டீங்க.
இப்போ வன்னியர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது?
பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற கட்சிக்கு வன்னியர்கள் அங்கீகாரம் கொடுக்க முடியாது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான் அந்த கட்சி, வன்னியர் சமூகத்திற்குள்ளேயே. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, எங்கள் கட்சியில் பலசர பூசப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள்லாம் இடம்பெற்று, அவன் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் வந்தவன் இருப்பான். ஒரு ஒன்று ரெண்டு பேர் இருப்பான். அவனையெல்லாம் போய் நம்ம கூப்பாடு ஓட்டு பேசிக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணில் காலூன்றணும்னா இன்னுமே கடினம். ஏற்கனவே காலூன்றியதை கூட காப்பாற்ற முடியாமல் தவிக்கிற இடம். ஆனால் அந்த வன்னியர் சமூகங்களுக்கு இன்றைக்கு பாதுகாப்பு அரணாக, பாதுகாப்பு வளையமாக, பாதுகாப்பதற்கான தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னா அண்ணன் திருமாவளவன் தான். என்ன இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்க? எங்கேயாவது
வன்னியர்களே வந்து திருமா ஒரு தலைவர்னு ஏத்துக்குவாங்கங்கிற நிலை வந்துடும்.
ஏங்க வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவனே திருமா படத்தை பச்சை குத்திக்கிட்டுலாம் திரியிறாங்க. அது அவன் தான் சமூக சீர்திருத்தவாதி. அவன்தான் அண்ணன் திருமாவை ஒரு பார்வையில் பார்க்குறான். உடனே கேட்பாங்க, என்ன சொல்லுவாங்க, இவன் திருமாவிற்கு வக்காலத்து வாங்குறான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் திருமா அண்ணனை கூட மதிக்க வேண்டிய இடத்தில் மதிக்கிறேன், பேச வேண்டிய இடத்தில் பேசுகிறோம். இதுதான் யதார்த்தம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், அந்த மக்களுக்காக இடஒதுக்கீடு பிரச்சனைக்கு நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தது யார்? திருமா. நான் என்ன கேட்குறேன், ஒருத்தன் ஃபோன் போட்டு திருமாவுக்கு வந்து சொம்பு தூக்குற அப்படின்னு என்னை கேட்டான்.
உங்களுக்கு ஃபோன்லாம் வருதா?
வா, ஏன் எல்லாம் 70 80 போன் வந்துச்சு ஒரு 4 நாளைக்கு உங்கள் சேனலில் பேசி. நீங்கள் வேறு என்ன ஃபேஸ்புக்கில் வேற போட்டு விட்டீங்களா, அதையும் சொல்கிறானுங்க. டேய் நீ ஃபேஸ்புக்கிலே பேசியிருக்கிறியா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். இந்த தற்குறிகள் வந்து எடுத்த உடனேயே என்ன அசிங்க வார்த்தை இருக்கோ அதை அவ்வளவையும் பேசுகிறான். அவங்களுக்கெல்லாம் டாக்டர் பட்டமே கொடுக்கலாம், அவ்வளவு அசிங்க வார்த்தைகள் பேசுகிறான். அதில் ஒருத்தன் சொல்கிறான், நல்லா கேட்டுக்கோங்க, டேய் அப்படின்னு அசிங்க வார்த்தை சொல்லிட்டு, திருமா அப்படின்னு சொல்லி இன்னொரு அசிங்க வார்த்தை சொல்லிட்டு, அவன் என்ன கிழிச்சான், அவன்லாம் அவனுக்கெல்லாம் நீ போய் வக்காலத்து வாங்குற அப்படின்னு பேசுனான். நான் கேட்டேன், ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், திருமா உங்களுக்கு செய்த துரோகம் ஒன்றே ஒன்று சொல்லு அப்படின்னா அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், கவுண்டச்சியை கட்டு இல்லைன்னா வெட்டு அப்படின்னு சொன்னது திருமா. நான் கேட்டேன், ஆதாரம் இருக்கா? எங்கேயாவது ஆதாரம் இருந்தால் கொடுங்க, அவர் இப்படி தான் பேசியிருக்கிறாருன்னு சொல்லுங்கள், நானே நேரடியாக போய் ஏன் இப்படி பேசுனீங்கன்னு நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அடுத்த வார்த்தையை சமாளிக்கிறே அப்படின்னு அசிங்க வார்த்தை சொல்லிவிட்டு என்ன சொல்கிறான், அவனே கட் பண்ணுறான். அப்போ நம்ம கேட்ட கேள்விக்கே அவனால் பதில் சொல்ல முடியல. அவனுக்கு ஊட்டப்பட்டிருக்கிற அரசியல் எப்படி இருக்குன்னா மிக கேவலமாக இருக்குது. இப்போ காடுவெட்டி குருவுக்கு வந்துடுவோம். இன்றைக்கி அந்த குடும்பம் என்ன சொல்கிறாங்க, எங்கள் தந்தையரை கொலை செய்தேன் என்று கனலரசன் சொல்கிறான் தம்பி. ஐயா அண்ணனுடைய மகள் என்ன சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவுடைய வாழ்வை சிதைத்து விட்டார்கள் ராமதாஸ் குடும்பம்னு அண்ணனுடைய மகள் சொல்கிறாங்க. அண்ணனுடைய மருமகன் வேறு விதமாக சொல்கிறார், வன்னியர்களுடைய கனவையே சிதைத்து விட்டது ராமதாஸ் குடும்பம்னு அவர் ஒருபடி மேலே போய் இன்னைக்கு வந்து கருத்தியலை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க பேசுகிறதெல்லாம் உண்மை தானே வந்துருச்சு இல்லை.
அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு
இப்போ நான் பேசுனது உறுதியாயிடுச்சு, இப்போ அவங்க பேசுனது சந்தேகமாயிடுச்சு. என்னென்னா அவங்க என்ன சொன்னாங்க, எங்கள் அப்பாவை வந்து கொன்னுட்டாங்க, எங்கள் அப்பாவை காப்பாற்றணும்னு வச்சுருந்தா காப்பாற்றிருக்கலாம்னு சொல்லி அண்ணனுடைய மகள் பேசுகிறாங்க. இப்போ இது உண்மையாயிடுச்சுல, இன்றைக்கி ராமதாஸ் வெளிச்சத்துக்கு வந்துடுச்சா.
சார். இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ பாமக எதிர்காலம் வந்து இறுதி கட்டத்துக்கு வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா இந்த தமிழக அரசியல்ல? இல்லை நீங்க சொன்ன மாதிரி நாடகமா?
அது இது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ 3 நாளைக்கு முன்னாடி அண்ணன் கோகா மணி ஒரு அறிக்கையை வெளியில் வந்து கொடுத்தாரு, கவனிச்சிங்களா? எந்த பிரச்சனையும் இல்லை, இருவரும் கைகோர்த்து களமாட இருக்கிறார்கள், ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தான், நாங்கள் பேசி சரி பண்ணிட்டோம்.
ஆமாம், சகஜம்தான் உள்கட்சி பிரச்சனை தானே. ம்
இப்போ ஜிகே மணி என்ன சொல்லுவார் இருக்குல்ல.
அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இப்போ என்னன்னா, நான் முதவே சொன்னேன், ஜிகே மணியை ஒரு விதத்தில் பாராட்டலாம் அப்படின்னு.
ம்
எதுக்குன்னா மகனுக்கு இவ்வளவு தூரம்
எப்படி இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜி.கே. மணி தான் பாமகவை கைப்பற்ற போறாரு, நடக்க போகுது.
இப்போ என்னன்னா, இல்லை மகனை இவ்வளவு அவமானப்படுத்தி இவ்வளவு கேவலப்படுத்தி பேசியிருக்கிறாரு அன்புமணி. ஆனால் அந்த கௌரவ தலைவர் தான் அன்புமணிகிட்ட போய் கெஞ்சுறாரு, விடுங்க. அப்போ எவ்வளவு கஷ்டம் இருக்குங்க மணிக்கும். அவர் 2 விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கார். ஒன்று, தன் மகனுக்கு பதவி இல்லாமல் இப்படி போயிடுச்சுங்கிற ஒரு பாதிப்பு இருக்குது. ரெண்டாவது பாதிப்பு என்ன, கட்சியை இப்படி காணாமல் பண்ணுறாங்களே அப்பனும் மகனும் சேர்ந்து அப்படிங்கிற ஒரு பாதிப்பு இருக்குது. இப்போ அவர் என்ன செய்வாருன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக ஜி.கே. மணி மாறி
ஒருவேளை தந்தைக்கும் மகனுக்கும் அது நாடகமா இருந்தா ஜி.கே. மணியோட கனவு உடஞ்சிருமே.
அவர் திமுகவுக்கு போயிடுவார்.
அப்படியா?
அதெல்லாம் நடக்கும், ரொம்ப ஈஸிங்க அதெல்லாம். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
பேச்சுவார்த்தைலாம் போகுது போலையா?
நீங்கள் தமிழ்குமரன் இருக்கிறார்ல, அவருக்கு நேர்ந்த அவமானத்திற்கு பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறார். அவர் மனுஷன் தானே,
அவங்களும் ஒரு கெப்பாசிட்டியில இருக்கக்கூடிய ஆளுங்க தான்.
இருக்கிறவங்க தானே. இப்போ அவர் பரிசு கொடுக்கணும்.
அப்ப பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்பா ஆமாம், அப்பா இங்கே வா, உனக்கு இது ஒத்து வராது, இனிமே இவங்க அடிச்சுக்கிற சண்டையில் நீ பலிகடாவாக போகிற, இப்போவே நீ போய் திமுகவில் சேர்ந்துட்டீங்கன்னா உனக்கான கௌரவம் ஒன்று இருக்குது, நீ அமைச்சராயிடலாம், நீ நினச்சதை சாதிச்சுக்கலாம் அப்படின்னு மகன் சொல்லாமல் இருப்பாரா?
அமைச்சர் பதவி திமுகவுக்கு வலுவான ஆயுதமா வந்துருமே.
இதுதான் விஷயம். இப்போ என்ன நான் இன்னொன்று என்னன்னா, மேட்டூர், பெண்ணாகரம் போன்ற பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வலுவான ஆள் இல்லை.
ஆமா, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். வட தமிழகம் முடிஞ்சிருச்சு எல்லாமே.
ஜி.கே மணி போனா முடிஞ்சிருச்சுல்ல. இப்போ அப்போ இது ஆமாம்.
திமுக அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி இருமாப்போட வெற்றி பெறுவாங்களே.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஜி.கே மணி வந்து திமுகவுக்கு போயிட்டா, அப்பா நீ மேட்டூரில் நின்று ஜெயிச்சுக்க, நான் பெண்ணாகரத்தில் நின்று ஜெயிச்சுக்கிறேன்னு சொல்லுவார் தமிழ்குமரன். இது எப்படி இருக்கு? ஒன்று அமைச்சர் பதவியை நீ வாங்கிக்க, இல்லைன்னா நான் வாங்கிக்கிறேன். இதைத்தான் இப்போ எதிர்பார்த்து காத்து கிடக்குறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி முடிஞ்சிச்சா முடியலைங்கிறத அன்புமணி இப்போ நம்ம பேசி முடிக்கிறதுக்குள்ள அறிவிச்சிருவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 5 மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு.
சரி, இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தம்பிக்கு நன்றி சார்.
நன்றி.